அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரூஃபில் வந்து கம்பி கட்டிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி மட்டம்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து ரூஃபில் கம்பி மேக்ஸிமம் கட்டி முடிய போகுது. இதில் வந்து கம்பி எப்படி கட்டியிருக்கிறோம், எப்படி நம்ம வந்து ரூஃப் ஸ்லாப்பில் கம்பி கட்டினதை சரி பார்க்கணும், இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி பண்ணணும், கிராங்கு எப்படி பண்ணணும், எல் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்லாப் பற்றின வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒர்க்கு பண்ணணும். சென்னை சுற்றுவட்டார பகுதியில் நம்ம சொந்த டீம், எங்கள் ஊர் டீமை வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். உங்களுக்கு அதே மாதிரி குவாலிட்டியான ஒர்க்கு வேணுனாலும் நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கன்சல்டிங், இந்த சைட்டு கன்சல்டிங்கில் தான் பண்ணுறோம். சாரோடைய டீமு. இந்த மாதிரி கன்சல்டிங்கில் வந்து உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் பண்ணி தரணும், இல்லை வந்து ஒரு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது சொல்யூஷன் வேணும், ஆன்சைட் விசிட் வேணும்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடலாம். பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் எல்லாமே நம்ம பண்ணி தருவோம். எல்லாமே கூப்பிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் வீடு கட்டி இருந்தாலும் அவங்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ நம்ம சைட்டு எல்லா ஸ்லாப்புமே ஓரளவுக்கு நெருக்கி முடிய போகுது. கம்ப்ளீட்டாக நீட்டாக வந்திருக்கு. இப்போ ஸ்லாப் கட்டும் போது என்னென்ன விஷயம் பண்ணிக்கணும், நம்ம வந்து ஸ்லாப் கட்டும் போது மட்டம் வந்து நம்ம கட்டிட்டும் பார்க்கலாம், பார்த்துட்டும் வந்து கட்டலாம். இப்போ வந்து நம்ம சீட்லாம் ஃபோம் சீட்லாம் போடுறதால முன்னாடியே நம்ம மட்டம் பார்க்குறோம். அந்த ஏரியா மட்டும் திரும்ப ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அது காங்கிரீட் இன்னைக்கு காலைல பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். மீதியெல்லாம் ஓகே, சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த ரூம் எடுத்த வரைக்கும் ஒரு 10க்கு 16 மாதிரி இந்த ரூமு. இது ஒரு 2 way slab. எதனால் 2 வே ஸ்லாப்னா, longer span divide by shorter span போடுறோம். அது வந்து உங்களுக்கு 2க்கும் மேலே போச்சுன்னா அது பார்த்திங்கன்னா 1 வே ஸ்லாப். 2க்கும் கீழே வருது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக 2 வே ஸ்லாப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 10 16ங்கிறப்ப 16 வகுத்தல் 10ன்னு போடுவோம். Longer span divide by shorter span 1.6 வரும். 1.6ன்னு வருதுன்னா கண்டிப்பாக இது ஒரு 2 way slab. 2 way ஸ்லாப்னா என்ன அப்படின்னா, இது ஒரு வே, இது ஒரு வே, எக்ஸு ஒய். இப்போ ரெண்டு வேலையும் கிராங்க் அடிக்கிறது தான் 2 வே ஸ்லாப். அப்போ நாலு பக்கமும் கிராங்கு, ரெண்டு வேலையும் எக்ஸ் ஒய் டைரக்ஷன் ரெண்டுலேயும் கிராங்க் அடித்து கார்னர்ஸில் வந்து டாப் ராடு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு பேர் தான் 2 வே ஸ்லாப். எப்படி லோடு ஆக்ட் ஆகும் அப்படின்னா, இந்த ஒரு ஸ்லாப்பு நம்ம பர்டிகுலராக பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்லாப்பில் லோடு வந்து சென்டராக கீழே இழுத்து நாலு பக்கமுமே இறங்கும். இப்படி இழுக்கும் போது இந்த கையும் மேலே ஏறும், அந்த கையும் மேலே ஏறும், இந்த கையும் மேலே ஏறும், இந்த கையும் மேலே ஏறும். வெயில் அடிக்குது, கலர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒன் வே ஸ்லாப்புங்கிறது எப்படி இருக்குன்னா, ஒன் வே ஸ்லாப் நல்லா இன்னும் லென்த்தாக இருக்கும். அந்த வகுத்தல் போடும்போது ரெண்டுக்கு மேலே வரும். அது வந்து இப்படி மட்டும்தான் மடங்கும், இப்படி மட்டும்தான் மடங்கும். இந்த கை மேலே தூக்கும், இந்த கை மட்டும் மேலே தூக்கும். இந்த இதெல்லாம் இம்பேக்ட் இருக்காது. இப்போ இந்த ஸ்லாப் பொறுத்த வரைக்கும் சென்டராக இறங்கி நாலு பக்கம் கார்னர்ஸும் சப்போர்ட்டில் வந்து நம்மளுக்கு டாப்பில் வந்து நம்மளுக்கு இது இருக்கும், லோடு வந்து மேலே ஏறும். அதனால் வந்து நாலு பக்கமும் நம்மளுக்கு வந்து கிராங்க் இருக்கணும். அதாவது 2 வேவ்லேயும் நம்மளுக்கு கிராங்க் இருக்கணும். காமனாக நம்ம கிராங்க் அடிக்கிற இது பார்த்திங்கன்னா இந்த பீம் டு பீம் இன்னர் 10 அடி எடுத்து L/4ன்னு சொல்லுவோம். L/4னா 2.5 2.5 அடி வச்சு இந்த கிராங்குடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கனெக்ட் பண்ணி பண்ணுறது சிம்பிளான மெத்தட். இதே வந்து ஒரு சில டைமில் வந்து L/5 L/3 இந்த மாதிரிலாம் நம்ம கொடுப்போம். அது மாதிரி பண்ணோம்னா கிராங்க் ராடு பாயிண்ட் தனி, எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட் தனி, அதெல்லாம் நம்ம எடுத்து பண்ணணும். இப்போ வந்து இதை பொறுத்த வரைக்கும் L/4 தான் நம்ம காமனாக சொல்லிட்டோம். எக்ஸ்ட்ரா ராடை மட்டும் உள்ள ஒரு அரை அடி சேர்த்து எடுத்து போட சொல்லியிருக்கோம். இப்போது நம்ம இந்த ஸ்லாப் ராடை பற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா 10 mm rod both way 6 இன்ச்சுக்கு ஒன்று ஆல்டர்னேட் கிராங்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆல்டர்னேட் கிராங்க் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இது ஒரு கிராங்க் போட்டோம்னா அடுத்தது பாட்டம் ராடாக போகும், அடுத்தது கிராங்கு, அடுத்தது பாட்டம் ராட், அடுத்தது கிராங்கு, இப்படி தான் வரும். இந்த பாட்டம் ராடு என்னாகும், அங்கே போகும்போது கிராங்காக மாறும். இந்த கிராங்க் என்னாகும், இங்கே வரும்போது பாட்டமாக மாறும். இப்போ இந்த ஓரத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த கிராங்க் ராடு பொறுத்த வரைக்கும் எல் அடித்து கொண்டு வந்து கிராங்காக மாற்றி இந்த பாட்டமாக போயிட்டு இந்த பீமோடைய அவுட்டர் வரைக்கும் போனால் போதுமானது. அதே இங்கே பாட்டமாக ஆரம்பிக்கிற ராடு, இந்த பாட்டம் அடியில் இருக்கிற ராடு நேராக இங்கே போயிட்டு இந்த கிராங்க் பாயிண்டில் மேலே ஏறி இந்த பீமோட நிற்காமல் அந்த ஆப்போசிட் ஸ்லாபோட L4 வரைக்கும் வளர்த்தணும். எதனால் அப்படின்னா இந்த பீமில் வந்து டாப்பில் ஜாயிண்ட் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த ஜாயிண்ட்டு அங்கே போயிடணும், அந்த ஜாயிண்ட் இங்கே வந்துடணும். அதுதான் இந்த கை மேலே ஏறுறது பார்த்திங்கன்னா அதை இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம் தான். அப்போ வந்து டாப்பில் என்றைக்குமே ஜாயிண்ட்டு பீமில் வரக்கூடாது. நம்ம இதில் சொல்கிறது தான், பீமில் சொல்கிறது தான். ஸ்லாப் ராடும் இந்த பீமில் வந்து டாப் ராடு ஜாயிண்ட் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், வளர்த்தி விடணும். அப்போ சப்போர்ட்டில் என்ன பண்ணணும், எல் அடிக்கணும். அதனால தான் சப்போர்ட்டில் வந்து டாப் ராடை எல் அடித்து நல்லா இழுத்து பிடிக்க சொல்கிறோம். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பார்க்கும்போது இது வந்து பாட்டம் ராடு இங்கே நின்றுச்சு. இந்த ஸ்லாபோடைய கிராங்க் ராடு இங்கே ஏறி இதோடு நிற்காமல் இது வரைக்கும் போயிடுச்சு. அப்போ இந்த ராடு கிராங்க் ராடு இங்கே ஏறி இது வரைக்கும் போயிடுச்சு. இந்த ஸ்லாபோடைய பாட்டம் ராடு ஏறி இந்த பீமோட நிற்கிது. இதுதான் கான்செப்ட். அப்போ சென்டரில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எல்லா ராடும் 6 இன்ச்சுக்கு ஒன்றா மாறிடும். ஏன்னா ஆல்டர்னேட் போடும்போது இந்த ராடு ஒன்று இந்த ராடு ஒன்று மாற்றி மாற்றி போடுவோம். இது வந்து கிராங்காக வந்தால் இது பாட்டமாக வரும், இது வந்து பாட்டமாக வந்தால் இது வந்து கிராங்காக வரும். எதனால் அப்படின்னா ஆல்டர்னேட்டுங்கிறதே மாற்றி மாற்றி தான் பண்ணணும். ரெண்டையுமே கிராங்க் ராடு ஒரே நேரில் போட்டுறக்கூடாது. போட்டோம்னா என்ன ஆகும், இந்த கிராங்க் இந்த கிராங்க் ஒன்றா செஞ்சு ரெண்டு ராடு ஒரே இடத்துல விழுந்துடும். அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் போயிடும். கிராங்க் பரப்பும் போது ஆல்டர்னேட் மாற்றி மாற்றி லெஃப்ட் ரைட் மாற்றி மாற்றி தான் போடணும். இப்போ இந்த சைடு இது வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இந்த சைடு என்ன ஆகும் அப்படின்னா கிராங்க் 1 to 1 போடும்போது ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ராடு இங்கே இருக்கு பாருங்கள். இந்த ராடு எக்ஸ்ட்ரா ராடை எடுத்து எல் அடித்து போடணும். இப்போ இந்த சைடு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த லென்த்தை எடுத்து இதையும் வந்து நாலால் வகுத்து திரும்ப கிராங்க் இப்படியும் அடிக்கணும். இப்போ இந்த பக்கமாக வரும். இந்த கிராங்கை ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தொட்டி இந்த கிராங்க் இருக்கு பாருங்க, அங்கேருந்து ஆரம்பித்து இந்த கிராங்கெல்லாம் அடித்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஆரம்பித்து இந்த கிராங்கெல்லாம் அடித்து முடிச்சுட்டு இந்த இடைப்பட்ட கிராங்குக்கு மட்டும் கிராங்கு மேலே அடித்து போட்டுட்டு இந்த கேப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டராக போட்டுவாங்க. அப்படி போடக்கூடாது. இந்த கிராங்க் ராடு அடிக்கிற இந்த கிராங்கு அனைத்துமே வந்து இந்த கிராங்க்லேயும் கிராங்காக தான் அடித்து போடணும். கிராங்குக்குள்ளே கிராங்க் ஏறுறது தான் 2 way slab. இந்த கிராங்க் ராடு ஏறணும், அதுதான் முக்கியம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ராடு மட்டும் இன்னும் நம்ம போடாமல் இருக்கிறோம். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ராடுங்கிறது ஒன்று நம்ம வந்து போட வேண்டியது இருக்குது.
இப்போது இந்த கிராங்க் ஏறிடுச்சு. இப்போ இந்த கார்னர் ரெக்கையும் இங்கே ஏறிடுச்சு, இந்த கார்னர் இங்கே ஏறிடுச்சு. இதில் எக்ஸ்ட்ரா ராடும் போட்டுறோம், இதில் எக்ஸ்ட்ரா ராடும் போட்டுறோம். அப்போ இந்த ரெக்கை ஏறுது, இந்த பிட்வீன் இந்த இடத்துக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட டாப் மேட்டோடைய அடியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நம்மளுக்கு ட்ராயிங்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, 10 இன்ச்சு 12 இன்ச்சு இந்த மாதிரி. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நம்ம இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அரை அடியோ ஒரு அடியோ மட்டும் நீட்டினா போதும், ஃபுல்லாக நீட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், இது ஒரு அடி, இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அடி வச்சு நம்மளுக்கு நீட்டியிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா இது அந்த அளவுக்கு நீட்டினா போதுமானது. இது வந்து அடியில் அந்த கேப் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போடணும். அப்போ அவுட்ரு எல்லு மஸ்ட்டு அடிக்கணும், கிராங்க் பாயிண்ட் கரெக்டாக மார்க் பண்ணணும். அது மாதிரி வந்து 1 to 1 alternate போட்டு ஆப்போசிட் ஸ்லாபில் L4த்துக்கு வளர்த்தணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ சேம் ஸ்லாப் தான் இதுவும், சேம் மெத்தட் தான் இதுவும். இதே ராடு அப்படியே அதே மாதிரி யூஸ் பண்ணி ரெண்டு ஸ்லாபும் போட்டாச்சு. ரெண்டும் இதில் மாறி மாறி ஏறிக்கும். அவுட்ரு வந்து எல் ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ராடு வந்துடும். இப்போ ஆப்போசிட் இந்த ஸ்லாபு, இது 5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்லாபு, 5 இன்ச்சுக்கு ஒரு 10 mm போடுற 6 இன்ச்சு காயிண்ட் ஸ்லாபு. இந்த ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரு இது வந்து ஒரு 16க்கு 16 சென்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இங்கே இருக்கும்போது நாலு பக்கமும் மேலே தூக்கக்கூடிய ஒன்று தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஸ்பேஸிங் கம்மி பண்ணி நம்ம அந்த வைப்ரேஷன் குறைக்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த ராடு வந்து 5 இன்ச்சாக இருக்கும்போது இந்த பக்கம் ஏறும்போது அந்த ராடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாறி மாறி வரும் ஸ்பேஸிங். அந்த ஸ்பேஸிங் கனெக்ட் பண்ண தேவையில்ல, கிராங்க் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வளர்த்தி இந்த பக்கம் ஆப்போசிட்டில் போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஸ்லாப் ராடு இந்த பக்கம் ஏறிடும், இந்த L4 வரைக்கும் அந்த பக்கம் அந்த ஸ்லாப்பில் ஏறிடும், இந்த பக்கம் இந்த டபுள் மேட்டில் ஏறி இந்த அவுட்டர் வரைக்கும் வந்துடும். அந்த ஒரு சைடு மட்டும்தான் நம்மளுக்கு கிராங்க் போய் பீமில் உட்கார எல் அடித்து அதில் எக்ஸ்ட்ரா ராடை போட்டு கரெக்ட் பண்ண போகிறோம். ஸ்பேஸிங் சரியாக செக் பண்ணிக்கணும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் மேட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட்டர் ஃபுல்லாக கிராங்க். இதில் வந்து ராடு போடும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே ஷார்ட்டர் ஸ்பேனில் ஃபஸ்ட்டு பாட்டம் ராடை போட்டு அதுக்கு மேலே இந்த கிராங்க் ராடை போடணும். அது மாதிரி அடியில் போயிடுச்சு அதோடைய டிஸ்ட்ரிபியூட்டரை மேலே தான் போடணும். அது மாதிரி இந்த கிராங்க் மேலே ஏறினதுக்கப்புறம் கிராங்குக்கு அடியில் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் போடணும். உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ இந்த கிராங்க் ராடு இருக்குது, இதுக்கு அடியில் தான் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வரும். இதை வந்து மேலே தூக்கி போட்டுறக்கூடாது. எப்போவுமே டாப்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு மெயின் ராடு வரணும், பாட்டத்துலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு மெயின் ராடு வரணும், கவர்லேருந்து வரும்போது. இப்போ இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டபுள் மேட்டு. இந்த டைரெக்ஷனில் 10, இந்த டைரெக்ஷனில் 8. பாட்டம் மேட்டு வந்து மெயின் ராடு கீழே போய்டும், அதுக்கு மேலே டிஸ்ட்ரிபியூட்டர் இப்படி போடுறோம். டாப் மேட் வந்து மேலே இப்படி வரும், அதுக்கு மேலே டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து லாங்கஸ்ட் ஸ்பேனில் போட்டுறோம். இப்போ இந்த ராடை கண்டினியூவாக வளர்த்துறதுனால நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். இந்த டாப் கிராங்க் இங்கேருந்து எடுத்து டாப் அது வரைக்குமே எடுத்துகிட்டு போகிறதால த்ரூ ராடாகிடும். இந்த டாப்பில் நம்மளுக்கு ஜாயிண்ட் மறுபடியும் வராது. இதில் ஆல்டர்னேட்டில் வந்து ஒரு ராடு இன்னும் போட வேண்டியது இருக்குது. போட்டோம்னா இது வந்து எக்ஸ்ட்ரா ராடு போடும்போது அந்த கேப் கரெக்டாக நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ இந்த ஸ்லாப் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
binding work கொஞ்சம் மும்முரமாக போயிட்டுருக்கு. சேம் இதுவும் 2 way slab தான். இது வந்து 8 mm 8 mm இருந்தது, 10 mm போட்டுடலாம்னு சொல்லி சார் இது பண்ணதுனால அப்படியே 10 mmவே போட்டாச்சு. இது வந்து சேம் மெத்தடு தான். இப்போ இது வந்து ஒரு 10க்கு 10 ரூமு, 10 க்கு 10 போட்டோம்னா 1 வரும், 2 way slab. இதுக்கு வந்து கம்பி ஆக்சுவலாக வந்து டிசைனில் வந்து குறைவாக தான் வரும். 8 mmக்கு 8 mm போட்டாலே இதுக்கு போதுமானது. பீம் தான் நம்மளுக்கு இதில் கரெக்டான இதில் கொடுத்து அதை வந்து செட் பண்ணணும். இது 10 mm 10 மாற்றியாச்சு. அதே ஸ்பேஸிங் கொடுத்து 10க்கு 10 இந்த ரூம் இது மூணையுமே அது மாதிரி மாற்றியாச்சு. எல்லாமே அளவு எடுத்து அதுக்காக தான் போயிட்டுருக்கு. பைண்டிங் முடிகிற ஸ்டேஜில் நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னா, இந்த பீம் டாப்பில் வந்து பைண்டிங் போயிருக்கான்னு பார்க்கணும். எல்லா ஜாயிண்ட்டும் நம்மளுக்கு பைண்டிங் போயிருக்கான்னு பார்க்கணும். கவர் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது மாதிரி எல்லா அவுட்டரோடைய கிராங்க் ராடு, எக்ஸ்ட்ரா ராடு எல்லாம் எல் அடித்து இறக்கியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸ்பேஸிங் கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ராடு கிராஸ் இல்லாமல் L4 அளவுகள் அனைத்தையும் நம்ம செக் பண்ணணும். எல்லாம் மார்க் பண்ணி கொடுத்து தான் நம்ம வந்து ராடெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஒரு தடவை ப்ராப்பராக செக் பண்ணிட்டு கவர் பிளாக் வைக்கணும். கவர் பிளாக் வச்சுட்டு எலக்ட்ரீஷியன் கூப்பிட்டு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு, ஃபேன் ஹூக்கு, ஊஞ்சல் ஹூக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வீட்டுக்காரங்களோட கலந்துக்கிட்டு அந்த விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு காங்கிரீட் இன்னைக்கு காலைல பக்காவாக தண்ணி அடிச்சு விட்டு இந்த தூசுலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பக்காவாக தண்ணி அடித்து க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து காங்கிரீட்டுக்கு ரெடி பண்ணோம். இப்போது இந்த பீமை பொறுத்த வரைக்கும் கவரெல்லாம் செக் பண்ணி கவர் பிளாக்லாம் வச்சு ரெடியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்லாப் பைண்டிங் பக்காவாக முடிச்சதுக்கப்புறம் காலம் எல்லாத்துலேயும் ரிங்ஸு மாட்டணும். ரிங்ஸ் வந்து அவுட்டர் ரிங்கும் மாட்டணும், சென்டரில் இருக்கிற கம்பியும் ரிங்கு மாட்டணும். ஏன்னா சென்டரில் இருக்கிற கம்பி விலகி கேப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது இதுவாக இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸ்லாப் ராடு எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். நல்லா கிளியரான வீடியோ, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் முடித்து இதை க்ளீனாக இந்த ரிங்ஸ் போடுறதுலேருந்து டாப் பைண்டிங் பண்ணி கவர் பிளாக் வச்சு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எலக்ட்ரிஷியன் பைப்லாம் போட்டு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போயே பாருங்கள், நல்லா அந்த க்ளீன் நீட்டாக இருக்குது. கம்பி ஸ்பேஸிங்கு, இந்த கேப் பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்குது. கவர்லாம் வச்சு தூக்கும் போது அந்த ஸ்லாபோடைய அப்பியரன்ஸ் நல்லா நம்மளுக்கு தெரியும். தேவையில்லாத பிட்டு கம்பி பலகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீட்டாக பண்ணிக்க வேண்டியதான். சென்ட்ரிங் மேட்டை பொறுத்த வரைக்கும் இது சும்மா ஒரு சீட்டு தான், 2 mm திக்னஸ் இருக்கும். இதோடைய பர்பஸ் என்னன்னாக்கா, நீங்கள் புள்ளி போடாமல் பூசலாம், ரஃப்பான ஒரு சர்ஃபேஸை கொடுக்கும், ஷைனிங்காக இருக்காது. அதுமாதிரி நம்ம ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு டேப் அடிக்கிறது கிடையாது. அந்த ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு பால் உழுவுற விஷயங்கள் இதில் கொஞ்சம் தடைப்படும். பாய் போடுறத விட ரொம்ப பெஸ்ட்டு சீப்பு. பாய் உங்களுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் கூட வரும், இது கொஞ்சம் சீப்பு. ஏன்னா பரப்பும் போது கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதனால் சென்ட்ரிங் மேட் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டேப் அடித்து ஒட்டணும் லேப்பு. இங்கேயே 2-3 ரூம் மழை தூறிட்டு இருந்ததுனால ஒட்டலை. காங்கிட்டு போடும்போது காங்கிட்டு வந்து அந்த இப்போ இந்த கேப் இருக்குன்னா இங்கேருந்து காங்கிட்டு ஏறுற மாதிரி போடணும். கவர் பிளாக் வச்சு அமுத்த சொல்லியிருக்கேன். சென்ட்ரிங் மேட்டை யூஸ் பண்ணுறவங்க இப்போ ரெண்டு விஷயம் கவனிச்சிக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் கிழியக்கூடாது ஒன்று. அது மாதிரி நிறைய சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். அது மாதிரி வந்து சென்ட்ரிங் பிரிக்கிற அன்றைக்கே பிரிக்கணும். அந்த ஈரத்திலே பிரித்தா ஈஸியாக வந்துடும். விட்டிங்கன்னா ரூஃபோட சேர்ந்து ஒட்டிக்கும், அப்புறம் பிரிக்கிறது கஷ்டம். கம்பி ப்ரெஸ் போட்டு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்ஃபேஸ் வந்து கண்டிப்பாக நல்லா சூப்பராக ரஃப்பாக இருக்கும். பூசுகிற அன்றைக்கி உங்களுக்கு நல்லா ஒரு பிடிப்பு நல்லா கொடுக்கும். அதுக்கு தான் நாங்கள் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் கடையோட நம்பர் கூட போடுறேன், டேரெக்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒட்டும் போது போடும் போது இந்த மாதிரி ஷீட்டு, அதாவது அது இது பாருங்க 1.5 மீட்டர் இருக்கும். 1.5 மீட்டருக்கு ஒரு ஜாயிண்ட், லேப் ஜாயிண்ட் விழும். இந்த மாதிரி ஷீட் இந்த பேக்கிங் டேப் போட்டு ஒட்டணும். இது இப்போ சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் டேப்னே கிடைக்குது, எல்லோ கலரில் இருக்கும். அங்கே ஈஸியாக நம்ம ஒட்டியிருப்போம். அது கூட நீங்கள் வாங்கி ஒட்டலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பேக்கிங் டேப் வாங்கி ஒட்டிக்கிட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டு. அது மாதிரி பிரிக்கிற அன்றைக்கி பார்த்து கரெக்டாக பிரிங்க. கவர் பிளாக்லாம் போட்டு வெயிட் வச்சு கம்பி ஏற்றிட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த மாதிரி கிழியக்கூடாது. இங்கே கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கிழியாமல் பார்த்துங்க. நல்லா காங்கிட்டு உள்ளே ஏறிட்டு அந்த விசிற காங்கிட்டுக்குள்ளே போயிடும். அது கிழிஞ்சிருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்து விட்டுறணும் சார்.
ஓ சரிங்க சார், சரி. ஆ ஆ.
காங்கிட்டில் ஏறிக்கும்.
ஓ சரிங்க சார், சரி சரி. ஆ ஆ.
சுருக்கம் வரக்கூடாது மெயினாக.
ஆ.
சுருக்கம் வந்தால் சுருக்கமாக இருக்கும் காங்கிட்டில் பார்க்க. லேசாக வரதான் செய்யும். ரொம்ப முடிஞ்ச அளவுக்கும் ட்ரை பண்ணி நீட்டாக பரப்பிக்கணும்.
ம்.
இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கம்பி கட்டின விஷயங்கள் நம்ம என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. சிசர் கட்டிங்க்கு ராடு தயார் பண்ணுறது எப்படிங்கிறது தனி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு சென்ட்ரிங் அடிச்சாச்சு, சிசர் கட்டிங்க்கு ராடு எப்படி அளவு இருக்கிறது, அந்த பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த வீடியோவில் வரும். அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.